வரலாற்று ஆய்வாளர் மன்னர் மன்னர் அவர்கள் பேச்சிலிருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த அரசானது வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டு வந்துட்டு அந்த கூவ நதியை சுத்தப்படுத்துறதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டு 1500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணியை கூட சுத்தம் பண்ணதுக்கான ஒரு ஆதாரம் இல்லை. ஏன்னா சுத்தம் பண்ணவே கிடையாது. அதை வந்து அவர் எப்படி சொன்னார், எளிதாக புரிஞ்சுக்க மாதிரி ஒரு சாக்கடையை எப்படி சாக்கடையை சுத்தம் பண்ணு அப்படின்றத வந்து எனக்கு எளிதான ஒரு புரிதலாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மற்ற தமிழறிஞர்கள் வந்துட்டு நிறைய கருத்துக்களை கூறியிருந்தாங்க. இந்த கூட்டத்தை கலந்துக்கிறதை வந்துட்டு எனக்கு பெரும் பாக்கியமாக கருதுறேன்.
மணியரசன் ஐயா நடத்திய இந்த மாநாட்டில் மன்னர் மன்னர் பேசினார், நீங்க கேட்டீங்க. அதுலேருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? எதை பத்தி அவர் பேசினார்?
Mannar mannan அவர்கள் எதை பத்தி பேசினாங்கன்னா, இப்போ சோழர் காலத்துல தான் பிரம்மதேய நிலங்கள் கொடுக்கப்பட்டது, பிராமணர்களுக்கான நிலதானம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னு ஒரு கூற்று பரவிட்டு இருக்கு இல்லையா? அது வந்து எந்த அளவுக்கு உண்மை, அதுல எந்த அளவுக்கு பொய் இருக்கு அப்படிங்கறத அவங்க வெளிப்படையா இன்னைக்கு நிறைய தரவுகளோட சொன்னாங்க. இப்போ வந்து சோழர் காலத்துல வந்து பிரம்மதேய நிலங்கள் மட்டும் இல்ல, அது இல்லாம ஏகப்பட்ட காணிகள் நிறைய துறைகள் இருந்தவங்களுக்கு, நிறைய மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பிரம்மதேயம் அப்படிங்கறதே கல்வெட்டுல முதல்ல வந்தது களப்பிரர் காலத்துல தான் அப்படிங்கிறதையும் அவர் ஆதாரங்களோட சொல்லியிருக்கிறாரு. இது முதல்ல சோழர் காலத்துல தான் ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிற கூற்று முற்றிலும் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்த பல்லவர்கள் காலம், களப்பிரர்கள் காலத்திலயும் தான் இந்த பழக்கங்கள் ஆரம்பிச்சிருக்கு. அதனால திராவிட கட்சிகள் வந்து அது வந்து பிரம்மதேய நிலங்கள் வந்து சோழர்கள் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றது முழு புரட்டு, அது வந்து நம்பத்தகுந்த உண்மை இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
ஆனா மணியரசன் ஐயா நடத்தின இந்த மாநாட்டில் வந்து மன்னர் மன்னர் வந்து பேசினாரு. அவர் பேசுனதை நீங்க கேட்டிருப்பீங்க. அவர் பேச்சில் நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அதாவது mannar mannan மூலயமா நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, தமிழ் மன்னர்கள் எல்லாருமே வந்துட்டு பிராமணர்களுக்கு தான் எல்லா தானமும் செஞ்சதாக இது வரைக்கும் வரலாறுல சொல்லிக்கிட்டு வராங்க. அது தவறான தகவலுங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்தினார். அதாவது mannar mannan என்ன சொன்னார்னா, நம்ம தமிழ் மன்னர்கள், நம்ம விவசாயிகள், உழைப்பாளர்கள், கோயிலுக்காக ஒவ்வொரு சேவை செஞ்சவங்களும் தனித்தனியாக தானம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தானத்துக்கும் ஒவ்வொரு பெயர் சொல்லி எங்களுக்கு விளக்கமாக சொன்னார். இப்போ தான் எங்களுக்கு புரியுது, தமிழ் மன்னர்கள் வந்துட்டு பிராமணர்களுக்காக தானம் பண்ணல, எல்லா உழைக்கும் மக்களுக்கும் பண்ணியிருக்கிறாங்க. தனியாக ஒவ்வொரு விவசாயிகளுக்கு, ஒவ்வொரு தொழில் செய்கிறவங்களுக்கு தனித்தனியாக என்னென்ன சேவை பண்ணாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் ஒரு நிலத்தை தானமாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தானத்துக்கும் ஒரு பெயர் சொன்னார் தனித்தனியாக, நல்லா விளக்கமாக சொன்னார்.
உங்களுக்கு புரிஞ்சுதான் அவர் பேசுனது?
நல்லா தெளிவாக புரிஞ்சிச்சு எனக்கு.
ஆனா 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 இது வரைக்கும் வந்து ராஜராஜ சோழர் மன்னர்கள் வந்து எல்லாமே தானம் பண்ணிட்டாங்க, பார்ப்பனருக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற கருத்தை உடைச்சு பேசினாரா?
அதாவது பார்ப்பனர்களுக்கு தானம் அவங்களுக்கு மட்டும்தான் தானம் பண்ணதா சொல்லி இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க வரலாற்று திருப்புகள் எல்லாம் பொய்யுங்கிறது எங்களுக்கு இப்போ தான் இன்றைக்கி நிரூபணமாக சொல்லியிருக்கிறாரு. தமிழ் மன்னர்கள் முக்கியமாக ராஜராஜ சோழன் வந்துட்டு உழைக்கும் மக்களுக்காக தான் தனித்தனியாக தானம் பண்ணியிருக்கிறாரு. பிராமணர்களுக்கு கடுமையான சட்டங்கள் விதித்து சிறை தண்டனை வரைக்கும் கொடுத்துருக்கதா சொன்னார். இப்போ எங்களுக்கு தெளிவாக இருக்குது. வரலாறு வந்துட்டு இது வரைக்கும் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டது வேறு, இப்போ ஒரு mannar mannan சொன்னதுக்கப்புறம் தெளிவாக எங்களுக்கு புரியுது.
ஆனா mannar mannan பேசுனதை நீங்க கேட்டீங்க, அதுல இருந்து என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அவர் என்னென்ன சொல்லியிருந்தாரு?
இல்லை, இத்தனை ஆண்டுகளாக திராவிடர்கள் நம்ம மேல வந்து வைக்கப்பட்ட புகாராக ஒன்று என்னன்னா, பெரும்பாலும் பேரரசன் ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து எந்த நிலங்களையும் வந்து தமிழர்களுக்காக இல்லை வேற்று மக்களுக்காக கொடுக்கல, இந்த நிலத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்கல என்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அது சுக்குநூறாக உடைச்சிட்டாருன்னா இந்த கருத்தரங்கத்தில் அவர் பேசின ரொம்ப சான்றுகளோடு பேசியிருக்காரு. எதுவுமே வந்து ஒட்டுமொத்தமாக நம்மளோட அரசர்கள் எல்லாமே ஒரு அடிமையாக, ஒரு ஆரியர்களுக்கு ஒரு பார்ப்பனர்களுக்கு அடிமையாக இருந்தாங்கிற போல ஒரு தோற்றத்தை இத்தனை நாட்களாக கொண்டு வந்தாங்க. அது முற்றிலுமே போய் எந்தெந்த இடத்துல யார் யாருக்கெல்லாம் விலாவரியாக ஒவ்வொரு சான்றாக எடுத்து கூறியிருக்காரு. அப்போ ஒரு ஒரு யதார்த்தத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அந்த அந்த நிலத்தில் வாழ்ந்த பூர்வக்குடிகளான ஒவ்வொரு மக்களுக்கும் எந்தெந்த தொழில்கள் செய்தார்களோ அந்த தொழில்கள் அடிப்படையில் அவர்களுக்கான நிலங்கள் பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் அங்கே அந்த ஓதுவார்களாக இருந்தக்கூடிய சிவனடியார் ஓதுவாராக இருந்தக்கூடிய அந்த ஓதுவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்தில் ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு கிராம சபைன்னு சொல்லுவோம் இல்லையா, கிராம சபைகள் கூடப்படும் போது அந்த கூட்டத்தை கூட்டுவோர்களுக்கு நிலம் பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கு. அங்கு வேலை செய்த விவசாயிகளுக்கு, விவசாய குடிகளாக இருந்தவர்களுக்கு நிலம் பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கு. ஏன் ஒட்டுமொத்தமாக அந்த அந்த அரசவையில் இருந்த இசை புலவர்கள், இசை வேளாளர்கள்னு சொல்லுவாங்க, இசை வாத்திய வாசிக்கிறவங்க, அவங்களுக்கு கூட நிலங்கள் வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. இதை விட ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா, தேவதாசி முறையில் இருக்கக்கூடிய தேவதாசிகளுக்கு கூட அந்த இடங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த சிவன் கோயிலுக்குன்னே நேர்ந்து விட போறவங்க, அவன் சிவனுக்காகவே அடியார்களாகவே இருப்பாங்க. அவர்களுக்கு அங்குள்ள பெண்களுக்கு அவர்களுக்கும் இந்த முறையில் எல்லா நிலங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. அதனால இது நாள் வரை திராவிடர்கள் சொல்லி இந்த முற்றிலுமான பொய்யை உடைத்து பல தரவுகளோடு மிகவும் ஆதாரப்பூர்வமுடன் இன்னைக்கு வந்து இந்த கூட்டரசு மாநாட்டில் வந்து mannar mannan அவர்கள் செஞ்சிருக்காரு. இது மிகப்பெரிய தாக்கத்தை உண்மையிலே ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை.
ஆனா மணிநேசன் ஐயா நடத்தின மாநாட்டுல mannar mannan பேசினாரு. அவர் பேசுனது நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? எதை பத்தி என்ன பேசினாரு?
Mannar mannan ஐயா பேசுனதை நாங்கள் உற்று கவனிச்சோங்க. அவர் சொன்னது முக்கியமாக தமிழர்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நினைவூட்டுவது, சோழர்கள் வந்து தமிழர் பிராமணர்களுக்கு நிலம் கொடுத்தாங்க நிலம் கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான இதை சொல்கிறாங்க. சோழர்களுக்கு நம்ம சோழர்கள் வந்து நம்ம பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்தது வந்து 8 வருஷத்துக்கு மட்டும்தான். 8 வருஷத்துக்கு அப்புறமேட்டு பாதி வரி கட்டணும், அதுக்கு 9வது வருஷத்தில் முழு வரியும் கட்டணும்னு சொல்லி ஒரு வரைமுறையை, ஒரு நிர்வாக திறமையை கொண்டு வந்தவங்க சோழர்கள். ஆனால் அவங்க வந்து சோழர்கள் மேலே பழி போடணும் பழி போடணுன்றதுக்காகவே மறுபடியும் மறுபடியும் திருச்சி பதில் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, சோழர்கள் வந்து பிராமணர்களுக்கு நிலம் கொடுத்தாங்கன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி களப்பிரர் காலத்திலேயே கொடுத்துருக்குறாங்க நிலம். களப்பிரர் காலத்தில் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்குறாங்க. அந்த ஃப்ரீயாக கொடுத்த நிலத்தை அவங்க விற்றுக்கலாம். அவன் விற்றுட்டு மறுபடியும் கூட போய் அரசாங்க மன்னர்கிட்ட போய் நின்றுக்கிட்டு மறுபடியும் எனக்கு நிலம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கலாம். அது ஒரு முறையானது இல்லை. அதுக்கும் அடுத்தது வந்தவங்களுமே அதே போலவே பிராமணர்களுக்கு இலவசமாக தான் கொடுத்தாங்க. ஆனால் அதை வந்து பெருசாக சொல்ல, சோழர்கள் காலத்தில் மட்டும்தான் 8 வருஷத்துக்கு அப்புறம் 9வது வருஷத்துலேருந்து நீ பாதி வரி கட்டணும், 10வது வருஷம்லாம் நீ முழு வரியுமே கட்டணும்னு சொல்லி ஒரு நிர்வாக திறமையை கொடுத்தவங்க நிலத்தை கொடுக்கல. 8 வருஷம் கழிச்சு நீ வரி கட்டணும், வரி கட்டிக்கிட்டே வரணும், எப்பயும் போல நீயும் ஒருத்தன் தான் சொல்லி புரிய வச்சார். இதை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தமிழர்கள் மனசில் உணர்ந்துக்கணுன்ற mannar mannan தெளிவாக சொன்னார். மன்னர் மன்னனோட வீடியோவை மறக்காமல் எல்லாரும் பாருங்கள்.
ஆனா மணியரசன் ஐயா நடத்தின மாநாட்டுல mannar mannan பேசினாரு. அவர் பேசும்போது நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? எதை பத்தி அவர் பேசினாரு?
தோழருக்கு வணக்கம். இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டது நான் பெரும் பாக்கியமாக கருதுறேன். ஏன்டா இந்த மாநாட்டில் வந்துட்டு பெரிய பெரிய தமிழ் அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் கலந்து கொண்டாங்க. அவங்ககிட்ட இருந்து இப்போ திராவிடம்னா என்ன, ஆரியம்னா என்ன, திராவிடம் வந்துட்டு எப்படி நம்ம தமிழ் மக்களையும் இப்போ தமிழ்நாட்டை எப்படி ஏமாற்றிட்டு இருக்காங்க, அந்த மத்திய ஆளுகின்ற அந்த ஆரிய அரசானது வந்துட்டு எப்படி நம்மளை சூழ்ச்சிகளை பின்னி தமிழர் எப்படி முட்டாளாக்கிட்டு இருக்குன்றதை நான் தெளிவாக கொஞ்சம் புரிஞ்சுக்க முடிஞ்சது. குறிப்பாக வந்துட்டு தமிழியல் வரலாற்று ஆய்வாளர் தோழர் வரலாற்று ஆய்வாளர் mannar mannan அவர்கள் பேச்சில் இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த அரசானது வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டு வந்துட்டு அந்த கூவ நதியை சுத்தப்படுத்துறதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டு 1500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணியை கூட சுத்தம் பண்ணதுக்கான ஒரு ஆதாரம் இல்லை. ஏன்னா அவங்க சுத்தம் பண்ணவே கிடையாது. அதை வந்து அவர் எப்படி சொன்னார், எளிதாக புரிஞ்சுக்க மாதிரி ஒரு சாக்கடையை எப்படி சாக்கடையை சுத்தம் பண்ணு அப்படின்றத வந்து எனக்கு எளிதான ஒரு புரிதலாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மற்ற தமிழறிஞர்கள் வந்துட்டு நிறைய கருத்துக்களை கூறியிருந்தாங்க. இந்த கூட்டத்தை கலந்துக்கிறத வந்துட்டு எனக்கு பெரும் பாக்கியம்.